அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியால் OPS தனது MLA பதவியை இழக்க உள்ளார். ஓ பன்னீர்செல்வம் போடிநாயக்கனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதிமுகவின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். முதலமைச்சர் வேட்பாளர் ரேஸிலும் அப்பொழுது இருந்தார். அதிமுகவின் சார்பில் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர், முன்னவர் என பல்வேறு பதவிகளை வகித்தவர். நீண்டகாலம் அதிமுகவின் சார்பில் நிதியமைச்சர், அமைச்சர் என பல்வேறு துறைகளை அலங்கரித்தவர். செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு OPS தனி அணியாக செயல்பட்டார். பின்பு அதிமுகவில் இணைந்தபோது துணை முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்தார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றுவதில் எடப்பாடி பழனிசாமிக்கும் OPSக்கும் இடையே மிகப்பெரிய போட்டி இருந்தது. அப்பொழுது OPSஐ வீழ்த்தி எடப்பாடி பழனிச்சாமி அந்த பதவியை கைப்பற்றி கொண்டு OPSஐ கட்சியிலிருந்து நீக்கினார். அதன் பின்பு அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்புக் கழகம் என்ற ஒரு அமைப்பை நடத்தி வருகிறார். இவரோடு 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர் ஒருவர் என மொத்தம் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர் அணியில் உள்ளார்கள். மேலும் பல மாவட்ட செயலாளர்களும் இவரோடு இருந்து வருகிறார்கள். ஆனால் எடப்பாடியோ 80% மாவட்ட நிர்வாகிகள் என்னோடு தான் உள்ளார்கள் என தொடர்ந்து குறிப்பிட்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. அந்த 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுகவிற்கு எதிராக ராமநாதபுரத்தில் இவர் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு 2வது இடத்தை பெற்றிருந்தார். இவர் அதிமுகவை எதிர்த்து போட்டியிட மாட்டேன் என அப்பொழுதே தெளிவாக கூறியிருந்தும் பாரதிய ஜனதா கட்சியின் நெருக்கடியால் இவர் களத்திற்கு வந்தார். இவ்வாறு ராமநாதபுரத்தில் இவர் அதிமுக வேட்பாளர் ஜெயபாலை எதிர்த்து சுயேட்சையாக களமிறங்கியதால் இவரது MLA பதவி பறிக்கப்பட வேண்டும் என தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மிலானி என்பவர் சபாநாயகருக்கு 150 பக்கம் கொண்ட ஒரு விண்ணப்பத்தை அனுப்பியுள்ளார். அதாவது சட்ட விதி 10 படி ஒருவர் ஒரு கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அந்த கட்சியின் அந்த சின்னத்தில் போட்டியிட்டுவிட்டு அதே நபர் அதே கட்சியைச் சார்ந்த வேறு ஒருவருக்கு எதிராகவும் மேலும் அந்த சின்னத்திற்கு எதிராகவும் போட்டியிட்டால் அவரது பதவியை பறிக்கலாம் என அட்டவணை 10 தெளிவாக உள்ளது. அப்படி இருக்கும்பொழுது OPS அவர்கள் 2021ஆம் ஆண்டு இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு போடிநாயக்கனூரில் வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் 2024ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் அதே இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக ஜெயபாலை எதிர்த்து பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டுள்ளார். எனவே அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தகுதியில்லை. அவர் தானாகவே தனது பதவியை இழந்துவிட்டார். இதனால் வரையிலும் சபாநாயகர் அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? விரைந்து நடவடிக்கை எடுத்து அவரது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்க வேண்டும் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். மேலும் சபாநாயகர் இது குறித்து சட்ட நிபுணர்களோடு தொடர்ந்து ஆலோசித்து வருவதாகவும் மிக விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. எனவே OPS அவர்களின் பதவி பறிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் OPSஇன் இந்த நிலைமைக்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான். அவர் 18வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவே விரும்பவில்லை. அவருக்கு வேண்டுமென்றே நெருக்கடி கொடுத்து அவரை ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வைத்தார்கள். சுயேட்சையாகவும் போட்டியிட வைத்தார்கள். எனவேதான் அவர் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இந்த அனைத்து விதமான நெருக்கடிகளுக்கும் காரணம் OPS கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சியை நம்பிக்கொண்டுதான் தனது அனைத்து அதிகாரங்களையும் அதிமுகவிலிருந்து இழந்தார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை நம்பி தனது இறுதி ஆதாயமாக கருதப்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் இழக்கப் போகின்றார். இனிமேலாவதும் OPS அவர்கள் சுதாரித்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை நம்புவதை விட வேண்டும். ஆனால் OPS இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியை விலக்குவதாக தெரியவில்லை. எடப்பாடி பழனிச்சாமி கூட 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை நிராகரித்தார். தற்பொழுது வேறு வழியில்லாமல் அவர்களோடு ஒட்டி கொண்டுள்ளார். ஆனால் OPS தான் வெளியேறியதிலிருந்து இன்று வரையிலும் பிரதமரையும் பாரதிய ஜனதா கட்சியும் மலைபோல நம்பியுள்ளார். ஆனால் அவரது நம்பிக்கைக்கு இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி விசுவாசமாக செயல்படவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. நன்றி.